ஐரோப்பாவின் மறுமலர்ச்சி கால தலை சிறந்த கலைஞர்களில் ஒருவரான leonardo da Vinci பற்றிய பதிவே இதுவாகும். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டில் Italy யின் Vinci என்ற கிராமத்தில் leonardo da Vinci பிறந்தார். இவரின் தந்தை அக்காலத்தில் வாழ்ந்த ஒரு சட்டத்தரணி ஆவார். Vinci என்ற கிராமத்தில் பிறந்த leonardo da Vinci தனது பதினேழாவது வயதில், அதாவது ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பதில் florence நகருக்கு இடம்பெயர்ந்து வாழத் தொடங்கினார். இதன் பின்னரே டாவின்சி தனது கலைத்திறனை மென்மேலும் வளர்த்து கொண்டார் என கூறினால் மிகையாகாது. லியானார்டோ டாவின்சியின் ஓவியம் வரையும் திறமையை கண்ட அவரின் தந்தை florence நகரின் புகழ்பெற்ற ஓவியரான வெரோக்கியோ என்பவரிடம் ஓவியக்கலையை பற்றி பயிற்சி பெற டாவின்சியை அனுப்பினார். கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் வெரோக்கியோவின் கீழ் டாவின்சி ஓவிய பயிற்சியையும் பெற்றார். வெரோக்கியோவினால் வரையப்பட்ட ஞானஸ்தானம் எனும் ஓவியத்தில் ஒரு தேவதூதரின் உருவத்தை டாவின்சி வரைந்ததாகவும் அந்த ஓவியத்தை பார்த்த வெரோக்கியோ டாவின்சியின் திறமையை பெரிதும் பாராட்டியதாகவும் கதைகள் உள்ளன. டாவின்சி சுயமாக வரைந்த முதல் ஓவியம் சுப செய்தி, த அனன்சியேஷன் என்பதாகும். இது தவிர லியானார்டோ டாவின்சியின் ஓவியங்களான இறுதி ராப்போசன விருந்து, monalisa, பாறைகளில் கன்னி மரியாள், லீடாவும் அன்னப்பறவையும், பர்சி பூசகர்கள் இயேசுபிரானை சந்தித்தல், madonna போன்ற பல ஓவியங்களை குறிப்பிடலாம். டாவின்சியின் ஓவியங்களின் தனித்தன்மை என்னவென்றால் அவை உணர்வுகளை வெளிக்காட்டும் வகையில் வரையப்பட்டுள்ளமையாகும். அதாவது டாவின்சியால் வரையப்பட்ட மனித உருவங்கள் உயிரோட்டமுடையதாகவும் உடலின் நளினத்தன்மையை வெளிக்காட்டுவதாகவும் வரையப்பட்டுள்ளன. எனவே தான் டாவின்சி மறுமலர்ச்சி யுகத்தின் தலை சிறந்த ஓவியராக திகழ்கின்றார். இதற்கு சிறந்த உதாரணமாக monalisa ஓவியத்தை குறிப்பிடலாம். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு வரையான காலத்திற்கு இடையில் வரையப்பட்ட இந்த ஓவியம் மரப்பலகையில் தைல வர்ணங்களை கொண்டு வரையப்பட்டுள்ளது. இதுவே டாவின்சியின் உலக புகழ்பெற்ற ஓவியமாகும். இந்த monalisa ஓவியத்தை இன்றும் Paris நகரின் லூவர் அருங்காட்சியகத்தில் காணலாம். leonardo da Vinci தலை சிறந்த ஓவியர் என்பது உலகறிந்ததே. ஆனால் அவர் ஓவியராக மட்டுமல்லாமல் பல்துறை கலைஞராக இருந்துள்ளார். சிற்பக்கலை, அறிவியல், கணிதம், பொறியியல், தொழில்நுட்பம் போன்ற பல துறைகளுக்கு இவர் ஆற்றிய சேவைகள் அளப்பரியன. உதாரணமாக டாவின்சியால் வரையப்பட்ட அறிவியல் சார்ந்த ஓவியங்களான யுத்த தாங்கியின் ஓவியம், இயந்திர துப்பாக்கியின் ஓவியம், கடிகார மாதிரி அமைப்பு, நீர்மூழ்கி கப்பலின் உருவம், பறக்கும் இயந்திரம் ஒன்றின் மாதிரி படம் என்பவற்றை குறிப்பிடலாம். எனவே இவை அனைத்தும் டாவின்சியின் அறிவையும் திறமையையும் பறைசாற்றுகின்றன. அது மட்டுமல்லாமல் டாவின்சி ஓர் மனித உடற்கூற்று ஆய்வாளராகவும் இருந்துள்ளார். மனித உடல் உறுப்புக்கள் பற்றி உலகம் அறிந்திராத பல தகவல்களை எளிமையான கோட்டோவியங்கள் மூலம் வரைந்து காட்டினார்.
இவ்வாறு உலகம் அறிந்திடாத பல உண்மைகளை பதினைந்தாம் நூற்றாண்டிலேயே உலகத்திற்கு பரிசளித்துவிட்டு தன்னுடைய அறுபத்தி ஏழாவது வயதில் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதில் உயிர் துறந்தார் leonardo da Vinci.